ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பகவான் தற்பொழுது நிலை பெற்றிருக்கின்ற கும்பராசியிலிருந்து பெயர்வு பெற்று மீனராசிக்குள்ளாக போகிறாருங்க. இப்பொழுது அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மத்தியம பகுதி வரையிலும் கிட்டத்தட்ட ரெண்டே கால் ஆண்டுகளுக்கு மீனத்துக்குள்ளே தான் நிலை பெறப் போகின்றார். ஆக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். மீனம் மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் ஏற்கனவே கடந்த முறை நடந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குச்சுங்க. இந்த சனி பெயர்ச்சியில் உங்கள் ராசிக்குள்ளாக, ஜென்ம ராசிக்குள்ளாக சனி வருகின்றார். இது ஜென்ம சனி அப்படின்னு சொல்லப்படும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். என்ன நெகட்டிவாக பேசுகிறாரு, எதிர்மறையாக பயம் அப்படிலாம் எடுக்கக்கூடாது. நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேசுகிறது. நீங்கள் வந்து ஆமாம் ஜென்ம சனி எல்லாம் ஒன்றும் பண்ணாது, அதெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிடும், அதெல்லாம் வேலை கிடச்சிரும், அதெல்லாம் தொழில் நல்லா போயிடும், அதெல்லாம் பொருளாதாரம் நல்லா வந்துடும், அதெல்லாம் இப்படி வந்துடும் அப்படின்னு நான் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அது உண்மை கிடையாது, சரிங்களா? ஜென்ம சனி கோச்சாரம் பத்து சதமானம் தான். ஆனால் ஜென்ம சனிக்கும் அட்டமத்து சனிக்கும் ஒரு இருபத்தஞ்சு சதமானத்திலிருந்து முப்பது சதமானம் பலம் உண்டு. அது ஜாதகத்தின் பலனை கொஞ்சம் அழுத்த தான் செய்யும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த அமைப்புகளில் ஜென்ம ராசிக்குள்ளாக அடுத்த ரெண்டே கால் வருடங்களுக்கு உங்களுக்கு சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மத்தியம பகுதி வரைக்கும் பயணிக்க இருக்கிறார். இந்த காலகட்டங்களில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இது சொல்கிற அளவுக்கு பெரிய ஏற்றமான அமைப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஏற்றமான அமைப்பு தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனாலும் நிறைய இடங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது உண்டுங்க. இந்த நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஜென்ம சனி திருமணத்தை தடை செய்யாது, குழந்தை பாக்கியத்தை தடை செய்யாது. ஆனால் இது ரெண்டுத்தையும் ப்ரெஷர் பண்ணும், கிடைக்கிறத ப்ரெஷர் பண்ணும். அது என்னங்க சார் ப்ரெஷர் பண்ணும்? போவீங்க, பொண்ணு பார்த்துட்டு வருவீங்க, எல்லாம் ஓகே முடிகிற மாதிரி நேரம் நேரம் இருக்கும். பொண்ணுடைய சித்தப்பா, பொண்ணுடைய ரெண்டு விட்ட மாமா, தாத்தா யாராச்சும் ஒருத்தர் வந்து குண்டை போட்டு எதையாவது ஒன்று களைச்சி விட்டு போயிடுவார். இந்த மாதிரியான வேடிக்கைகள்லாம் இந்த இந்த பீரியடில் நடக்கும். அதனால் மனம் தளராமல் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணாலும் கல்யாணம் முடிஞ்சிடும். சின்ன சின்ன மெடிக்கல் இஷ்யூ கொடுத்தாலும் குழந்தை பிறந்துடும். இது ரெண்டையும் கோச்சாரம் தடை செய்யாத, அதற்கான அதிகாரம் அது கிடையாது, சரிங்களா? தசாபுக்தி வலுத்தா உறுதியாக கிடைச்சிரும், சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பலன்களுக்குள்ளே போவோம். இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறதுலையும் தாண்டி வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சனி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினொன்றுக்கு அதிபதி பத்தாம் வீட்டை பார்க்கிறார் ராசியில் அமர்ந்து. அதன் மூலமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஆனால் அந்த வேலை நல்ல வேலையாக இருக்காது, கடுமையான ப்ரெஷர் இருக்கும்.
ஏன்டா வேலைக்கெலாம் நம்ம வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லை வேலை விட்டு வேலை மாறலான்னு நினச்சா நல்ல வேலை கிடைக்காது, அங்கேயும் அப்படி தான் ப்ரெஷராக இருக்கும். அப்போ இருக்கிற வேலையில் குப்பை கொட்டை கற்றுக்கிறது நல்லது, புதிதாக கிடைக்கிற வேலையை ஏற்றுக்கிட்டு போகிறது நல்லது. சார் நான் வந்து இப்படி தான் சார் வேலைக்கு போவேன், நான் படித்தது அதுதான் சார், அந்த ஃபீல்டுக்கு தான் சார் போவேன் அப்படின்னா நீங்கள் சும்மா தான் உட்காந்துக்கிட்டு இருக்கணும். சரிங்களா? சரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்காது. அப்போது கிடைக்கின்ற வேலையை எடுத்துக்கிட்டு உள்ளே போகணும். First point. தொழில் அமைப்புகள் ஓடும் சார், நல்லா ஓடுமா அப்படி கேட்காதீங்க சார், வாய்ப்பில்லை. அந்த மாதிரியான அமைப்புகளில் தொழில் சார்ந்து பெரிய அகலக்கால் வைப்பதை தவிர்ப்பது நல்லது. எந்த நிலையிலும் தொழில் சார்ந்து பெரிய முதலீடுகள் போடுறது, தொழில் சார்ந்து பெருசாக அகலக்கால் வைக்கிறது, தொழில் சார்ந்து விரிவுபடுத்துறது வேண்டாம். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி போதுன்னா இதெல்லாம் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வந்து ஏழரை சனியின் தாக்கம்லாம் பெருசாக இருக்காது. எழுபது எழுபத்தஞ்சு சதமானம் சுய ஜாதகம் வேலை செய்யும் இந்த பீரியட்லேயும். சரிங்களா? ஆனால் மற்றவர்கள் பெரிய அளவில் அகலக்கால் வைக்காமல் இருப்பது தான் நல்லது. சரிங்களா? உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப உங்களுடைய விரலுக்கேற்ற வீக்கத்தோடு தொழில் சார்ந்த அமைப்புகளில் நகர்வு வச்சுக்கிடணும். நீங்கள் அதை தாண்டி பொருளாதார முதலீடு போடுறது, அதை தாண்டி கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் பண்ணிங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. ஆக அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அன்பர்களே. இதை புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உடல்நிலை ஹெல்த்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, நாலாம் இடத்துக்கு குரு போயிடுவார் இந்த வருஷம். அதே போல் ஜென்மத்துக்குள்ளே சனி இருக்காருங்க, பனிரெண்டில் ராகு. இது வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத மருத்துவ விரயங்களை வச்சுக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ ஒரு இந்த விரய சனி நடந்தது இல்லைங்களா, அதில் பருவ வயதில் இருந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், கொஞ்சம் தேவையில்லாத பொருட்களை பயன்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் போய் சிக்கியிருப்பீங்க. அப்போ நீங்கள் யூஸ் பண்ணது எல்லாமே இப்போ இங்கே உங்களுடைய ஹெல்த்தை டேமேஜ் பண்ணும். அதனால் உடல்நிலையில் கொஞ்சம் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைவதனால் ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம் இந்த மாதிரியான அமைப்புகள்லையும் சிறப்பில்லை, உடல்நிலையிலையும் மிக மிக கவனிச்சிருந்துக்கணும். குறிப்பாக பிள்ளைகளுக்கு அடிக்கடி ஹெல்த்தில் தொந்தரவாகும். சரிங்களா? அதனை அடுத்ததாக படிப்பு, படிப்பு சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் மந்தத்தன்மை மேலோங்க தான் செய்யும் நண்பர்களே. சரிங்களா? ஏங்க அப்போ குரு எங்கே போனார், ராகு கேது எங்கே போனார்? சனியின் பலனை தாண்டி ஜென்ம சனியில் அஷ்டம சனியில் வேறு எந்த கிரகத்தினுடைய கோச்சாரமும் பெரிய அளவில் தாக்கத்தை தர முடியாது. அதான் பாயிண்ட். அந்த அமைப்பின் அடிப்படையில் இந்த காலகட்டம் படிப்புலையும் மந்தத்தன்மையை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ஆக படிப்பு சார்ந்த விஷயங்கள்லையும் அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். நீங்கள் அனுசரித்து தான் போகணும், வேறு வழி கிடையாது. அதை நீங்கள் நல்லா உள்வாங்கி புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேற என்ன சிறப்புங்க உண்டு அல்லது வேறு என்ன கவனமாக இருக்க வேண்டியது உண்டுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உறவுகள். இந்த ஜென்ம சனி இருக்கு பாருங்க, எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதுதான் சரி அப்படின்னு ஒரு விஷயத்தில் பிடிவாதமாக நிற்பீங்க. உங்கள் உறவுகள்லாம் இல்லை நீங்கள் அதை பண்ணக்கூடாது, அது தப்புன்னு நிற்பாங்க. ஆனாலும் நீங்கள் பண்ணுவீங்க. அதனால் உறவு கெட்டு போயிடும்.
அதனால் அன்பு நண்பர்களே, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக ஆயிடுறது நல்லது. அவங்க எதையாச்சும் ஒன்று சொல்லிட்டு போகிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு போகிறாங்கன்றதை விட்டுட்டு நீங்கள் பாட்டு வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா அது தேவையில்லாத தொந்தரவுகளை எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எதுக்கு வம்புங்க, சரிங்களா? ஏற்றுக்கிட்டு போய்க்கிறது நல்லதுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. இல்லைன்னா உறவு கெட்டு போயிடும். அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள், கணவன் மனைவி கிடையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை அதிகரிக்கும். இந்த ஜென்ம சனி பீரியட் பார்த்தீங்கன்னா ஈகோ கிளாஸஸ்னாலே குடும்பம் பிரச்சனையாகும். அந்த ஈகோங்கிறத தூக்கி தூர போட்டுட்டு குடும்பத்தில் அழகாக நகர்ந்துக்கிறது மிக மிக நல்லதுங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா இந்த ஈகோனால தான் பல பிரச்சனைகள் உங்களுக்கு அடிக்கடி லைஃப்பில் வந்துக்கிட்டே இருக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டே இருக்கும். பார்த்து பயணிக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அன்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியம், தொழில், வேலை, உத்தியோகம் இது சார்ந்த அமைப்புகளைப் போலவே கடன் தொந்தரவும் நீடிச்சிருக்கும். எதை பண்ணாலும் கடனை ஏற்படுத்தும், எதை பண்ணாலும் கடனை ஏற்படுத்தும். அதுவும் இல்லாமல் இங்கே ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் கேட்க கேட்க கொடுக்கறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஆனால் திரும்ப கேட்கும்போது தான் கொஞ்சம் வேறு மாதிரி கேட்பாங்க, அது வேறு விஷயம், சரிங்களா? அதனால் அன்பு நண்பர்களே, உங்கள் கையில் இருக்கிற பொருட்கள் இதெல்லாம் வச்சு அடமானம் வச்சுலாம் கடன் வாங்கி தொழிலில் போடுறது, ஃபங்க்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஆடம்பரங்களை எல்லாம் விட்டுருங்க. கொஞ்சம் அமைதியாக இருந்துங்க ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு, அதான் உங்களுக்கு நல்லதும் கூட. ஆக அன்பு நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த காலகட்டம் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம் எந்த ஒரு அமைப்புக்கும் பெரிதாக சிறப்பு கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஜென்ம சனி எந்த நிலையிலும் பெரிய நற்பலன்களை வழங்காது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதை மனசில் வச்சுக்கிட்டு அழகாக இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்ட பழகிக்கிறது நல்லது. அதை தாண்டி நீங்கள் எதை பண்ணாலும் அது தொந்தரவாகும், பார்த்துருந்துக்கிடுங்க. குழந்தை பாக்கியமும் திருமணமும் நல்முறையில் கிடைக்கும். அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதாங்க பலன் உங்களுக்கு, சரிங்களா? பரிகாரம் அப்படிங்கிறது பெரிதாக எதிலும் ஆசைப்படாமல் இருப்பது தலை சிறந்த பரிகாரம். இறைவன் கால பைரவ பெருமானை அப்படி வணங்கிக்கிட்டு போகிறது அதை விட தலை சிறந்த பரிகாரம். இயலாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்கள் இவர்களுக்கு சாப்பாடு, அவங்க பசி தீர்க்கின்ற மாதிரியாக உணவளிப்பது தலை சிறந்த பரிகாரமாக அமையும். இது ஒரு பக்கம் பொது பலன். இப்படி இருக்க உங்கள் சுயஜாதகம் இருக்கு இல்லைங்களா, அந்த சுயஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகாமல் இருந்தால் ஓரளவுக்கு இந்த ஜென்ம சனியினுடைய தாக்கம் குறையும். இல்லைங்க போகிறதே ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட இந்த தசாபுக்திகள் தான் அப்படின்னு சொன்னால் அது இன்னும் ஆடுறவங்க கையில் இன்னும் ஒரு கொம்பை சாட்டையை கொடுத்து ஆட வச்சா எப்படி ஆடும், அந்த மாதிரி ஆடும். ஆக அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதக தசாபுக்தியும் சரியில்லை அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு விஷயங்களிலும் அகலக்கால் வைக்காமல் இருந்துக்கிறது உங்களுக்கு மிக மிக நல்லது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.